அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் அல்லாஹுடைய சொற்களையும் அதற்கான சிறிய விளக்கத்தையும் அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையும் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வசனம் 4வது அத்தியாயம் 160வது 161வது வசனத்தை பற்றிய மொழிபெயர்ப்பையும் அதனுடைய சிறிய விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களையும் நஸ்ரானிகளையும் பற்றி அவர்களுடைய பண்புகள் ஆரம்பம் முதல் எப்படி இருந்தது என்பதை பற்றியெல்லாம் பல குர்ஆன் வசனங்களிலே சொல்லுகிறான். ஆரம்ப காலம் முதலே என்றைக்கு இந்த இஸ்லாம் என்ற அந்த நேரிய மார்க்கம் சரியான கொள்கையை மக்கள் மத்தியிலே நபிமார்கள் பரப்ப ஆரம்பித்தார்களோ, சொல்ல ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதெல்லாம் முதல் எதிரியாக இருந்தவர்கள் இந்த யூதர்களும் நஸ்ரானிகளும் தான். ஆரம்பம் முதலே இதுதான், கடைசி வரைக்கும் கியாமத்து வரைக்கும் அதுதான். ரீசன் என்னன்னாக்கா, ஆரம்ப காலத்தில் அவர்கள் முஸ்லீம்களை எப்படி எதிர்த்தார்கள் என்றால் டைரெக்டாக எதிர்த்தார்கள், டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்த்தார்கள். அவர்கள் என்ன செய்து எதிர்க்கிறார்கள் என்பது நன்றாக தெரிந்தது. இப்போ பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்த பிறகு அந்த டெக்னாலஜி வழியாக அவர்கள் பகைமையை ஏற்படுத்தி கொண்டு மார்க்கத்துடைய கருத்துக்களையும் அதனுடைய யதார்த்த விஷயங்களையும் மறக்கடிக்க பார்க்கிறார்கள். ஆனால் முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது வேறு சப்ஜெக்டு. இந்த இடத்துல என்ன சொல்கிறான் அல்லாஹ், ஃபபிதுல்மின் மினல்லதீன ஹாது, இந்த ஹாது என்று சொல்லக்கூடிய யகூதிகள் அநியாயம் செய்த காரணத்தினால ஹர்ரம்னா அலைஹிம் தையிபாத், சுத்தமான சாப்பிடக்கூடிய ஆகாரங்களை எல்லாம் நாம் அவர்களுக்கு அறாமாக ஆக்கிவிட்டோம், ஹராமாக ஆக்கிவிட்டோம் அப்படிங்கிற நல்லா அந்த ஆயத்தில். ஏன்னாக்கா உயிரிழவுக்கும் சத்திஹிம், என்ன காரணம்னு சொன்னாக்கா அவர்கள் தடுக்கிறார்கள். அன் சபீலில்லாஹி கதீரன், பெரும்பாலான மனிதர்களை அல்லாவின் பாதையை விட்டும் தடுத்த காரணத்தினால நாம் அவர்களுக்கு எதையெல்லாம் ஹலாலாக இருக்கிறதோ அதையெல்லாம் கூட ஹராமாக ஆக்கிவிட்டோம். என்ன காரணம்? அவர்கள் அநியாயம் செய்த காரணத்தினால என்று ஒரு கருத்தை, ஒரு காரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். என்ன அநியாயம் செய்தார்கள் என்று சொன்னால் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்தார்கள். ஆரம்ப காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பார்த்தா டைரெக்டாக எதிர்த்தாங்க இல்லையா, ஃபேஸ் டு ஃபேஸ் எதிர்த்தாங்க. ஆனால் காலங்கள் செல்ல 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 அவர்கள் இந்த குர்ஆன் மீது எந்த கையும் வைக்க முடியாது அவங்களால. குர்ஆனுடைய அந்த வார்த்தை அமைப்புகளிலேயோ கருத்து அமைப்புகளிலேயோ அதனுடைய அர்த்தத்திலேயோ அது சொல்லுகிற விஷயங்களிலேயோ யாரும் கை வைக்க முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. ஆனால் அதை ஏற்று நடக்கக்கூடிய சமுதாயத்தை டிவைட் பண்ணி விட்டுருக்கிறாங்க இன்றைக்கு மறைமுகமாக. இதான் அந்த பாதையை விட்டு தடுக்கிறது முஸ்லீம்களை. இன்றைக்கு பெரும்பாலான விஷயங்களில் அவர்கள் நேரான வழியில் செல்லாத மாதிரி உள்ள புரோகிராம் அமைத்து பல இளைஞர்களையும் இளைஞிகளையும் நம்மை விட்டு சின்ன பிள்ளைகளையும் பெரியவர்களையும் எல்லோரையுமே அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு தடுக்கிற வேலையை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அது தெரிய மாட்டேங்குது. ஆரம்பத்தில் டைரெக்டாக எதிர்த்தாங்க, நல்லா தெரிஞ்சுது. உடனே ரசூலுல்லாஹி அதுக்கு வந்து ஆக்ஷன் கொடுத்தாங்க. அவங்களோட கருத்து பரிமாற்றம் ஏற்பட்டது. நீ வாப்பா விவாதித்து பார்க்கலாம்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. என்னது, அவர்கள் மேக் பண்ணி விடுகிற பல அல்லாவின் பாதையை விட்டும் விளக்குகிற பல விஷயங்கள் நமக்கே முதல் தெரியாமல் இருக்குது. பல விஷயங்கள் என்னது ரொம்ப தெரியாமல் தான் நம்ம இருக்கிறோம். அது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாம். பெரும்பாலும் நம்மளோட முஸ்லீம்கள் நிலைமை இன்றைக்கி என்னன்னு சொன்னாக்கா, அவர்கள் மேக் பண்ணி வைத்திருக்கிற பல விஷயங்கள் எல்லாம் நல்லது போல தெரிகிற காரணத்தினால இதெல்லாம் என்ன, இதை போய் தான் பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படி அளவுக்கு ஆகிட்டாங்க இன்றைக்கி. இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா இது, இதெல்லாம் போய் பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கி வந்து சமரசமாக நாம் ஆகிவிட்டோம். அந்த அளவிற்கு தெரியாமையே பல விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் சொல்ல, அதுக்கு அடுத்தது சொல்றாங்கல்ல, அகதிஹிம் ரிபா. இவர்கள் முதல்ல அல்லாவின் பாதையை தடுத்தார்கள், அல்லாவின் பாதையை விட்டு தடுத்தார்கள். ரெண்டாவது என்ன செஞ்சாங்க, அகதிஹிம் ரிபா, இவர்கள் வட்டியை வாங்கி கொண்டே இருந்தார்கள். பக்கது நுஹு அன்ஹு அக்கிலிஹிம் அம்மாலின் நாஸ், மக்களுடைய செல்வங்களை பொருள்களை பொருளாதாரத்தை சாப்பிடுகிற விஷயத்தை செய்து கொண்டிருந்தார்கள். எப்படி அது? பில் பாத்திலி, அநியாயமாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். புரியுதா? வாத்ததுனா லில் காஃபிரீன மின்ஹும் அதாபன் அலீமா. இந்த காரணத்தினால இவர்களுக்காக வேண்டிய தனியாக ஸ்பெஷலாக நான் வந்து நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று இந்த ஆயத்திலெல்லாம் முடிக்கிறான். அப்போ இவர்கள் செய்த காரியங்கள் என்னென்ன? ஒன்று, அல்லாவின் பாதையை விட்டு தடுத்தது. இன்னொன்று, வட்டி வாங்கி சாப்பிட தூண்டியது. அதற்கு பிறகு அவர்கள் வந்து எதை இருந்து அல்லாஹ் தடுத்தானோ அதெல்லாம் செய்ய ஏவினார்கள். அதற்கு பிறகு மக்களுடைய பொருளாதாரத்தை எப்படி சாப்பிட்டாங்க அவங்க?
அந்த வழிகேடான விஷயங்களில், மாற்றமான விஷயங்களில் அதையெல்லாம் அதை வந்து ஒரு முதலீடாக போட்டு மக்கள் மத்தியில் அதை காண்பித்து சம்பாதித்து கொண்டு இருந்தார்கள். அப்போ இப்பயும் சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கங்களேன், நம்ம இப்போ உள்ள ப்ரெசன்ட் டைமில் பார்த்தீங்கன்னா கல்வி இருக்குல்ல, கல்வி, பொருளாதாரம், மருத்துவம். கல்வி, பொருளாதாரம், மருத்துவம் தான் இந்த உலக மக்களுக்கு தேவையான விஷயம். இஸ்லாம் சொல்லுகிறது அது. அல்லாஹ் சொல்வது என்னது? முதல்ல கல்வி வேண்டும், அதற்கு பிறகு பொருளாதாரம் வேண்டும், அதுக்கு பிறகு இது வேண்டும், என்னது அந்த ஆரோக்கியம். இந்த மூணு துறையும் அவன் கையில் எடுத்துருக்கிறான். இப்போ மூணு துறையும் கையில் எடுத்துக்கிட்டு கல்வி மூலமாக அவன் ஏற்பாடு செய்த கல்வியை உலக அளவில் பரப்பி அது மேலே ஒரு மிகப்பெரிய லைக் வர மாதிரி பண்ணி வச்சுருக்கான். இன்றைக்கி நம்மளுக்கு அந்த நம்ம பிளட்லேயே ஓடுற மாதிரி ஆக்கி வச்சுட்டான். இன்றைக்கி இங்கிலீஷுங்கிறது, ஆங்கிலங்கிறது என்னது? பொதுவாக இப்போ இன்றைக்கி ஆங்கிலங்கிறது மொழியாக அது அறிவாது. ஆங்கிலம் என்பது அறிவு இல்லாது, ஆங்கிலம் என்பது மொழி. இஸ்லாம் சொல்லுது ஆங்கிலமோ அல்ல எந்த மொழியாக இருந்தாலும் அது வந்து அறிவாக கணக்கிடப்படக்கூடாது. அது வந்து மொழி, எப்படி மற்ற மொழிகளோ அது மாதிரி. ஆனால் அந்த ஆங்கிலம் தான் அறிவாக மாற்றி வச்சிருக்கான். அன்னைக்கு ஆங்கிலம் படித்தவன் அறிவாளி என்ற அளவிற்கு அப்படியே ஒரு வியந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கிலீஷ் பேசுகிறாருப்பா இவர், இங்கிலீஷ் பேசுகிறாருப்பா அப்படின்றவானா. அதை காமிச்ச உடனே இவன் என்ன பண்ணுறான், நம்ம வீட்டு நம்ம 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 பயமாக இருங்க, நம்மளாம் என்ன செய்கிறோம், எல்கேஜிலேருந்து நம்ம அதில் ஆசை ஊட்டி விட்டுறோம். நம்மளுக்கு இன்றைக்கி எப்படியாவது தலைகீழ நின்றாவது ஆங்கிலம் படிச்சிடணும், ஆங்கிலம் படித்தா தான் இந்த உலகத்தில் வாழ முடியுங்கிற அளவுக்கு அவன் கொண்டு வந்து இருக்க வச்சிருக்கான். இதுதான் மறைமுகமான தாக்குதல் நம்ம மேலே. நம்ம இங்கிலீஷ் படிக்க வேணும்னு நம்ம சொல்லலை, மார்க்கம் அப்படி சொல்லலை, அல்லாஹ்வும் தூதரும் அப்படி சொல்லலை. மொழிகளை வந்து மொழியாக படிக்க வேண்டும், அந்த மொழியின் மூலமாக அறிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வும் தூதரும் சொல்கிறாங்க நம்மளுக்கு. இவன் என்ன நினைக்கிறான் இப்போ பெரும்பாலான மனிதர்கள்னாக்கா, இங்கிலீஷ் தான் அறிவு, இங்கிலீஷ் அறிவு என்ற அந்த விஷயத்தை உலக அளவில் அவன் டீமை ஏற்படுத்தி அந்த பக்கம் அதை வந்து தாவா செஞ்ச காரணத்தினால இன்றைக்கு பெரும்பாலான சமுதாயம், பல சமுதாயங்கள் ஆங்கிலத்தை நோக்கி போகிறது. அந்த பொருளாதாரம் அந்த ஆங்கிலத்தையே அடிப்படையாக கொண்டதாக இன்றைக்கு அமைந்து விட்டது. இன்றைக்கு பொருளாதாரத்துறை எடுத்துங்க, பொருளாதாரம் பண்ட மாற்று முறை எப்படி வச்சுருந்தாங்க நம்ம ரசூலுல்லாஹி எப்படி வச்சுருந்தாங்க? தங்கத்தை கொடுத்து இன்னொரு பொருளை பெற்றுக்கொள்வது, வெள்ளியை கொடுத்து பெற்றுக்கொள்வது, அப்படியே அப்படியே கொண்டு வந்தாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 இன்றைக்கி என்னது கிரிப்டோ கரன்சி வரைக்கும் வந்துருச்சு. இன்றைக்கி கிரிப்டோ கரன்சி கண்ணால் கற்பனை உலகத்துடைய பணத்திட்டம். நம்பரை பார்த்துக்கணும், இப்படி ஷேர் பண்ணணும், 2000 வந்திருக்கும் நம்மளுக்கு, சூப்பராக இருந்துச்சுன்னு நம்ம நினச்சிக்கோ மனசுக்குள்ள. அது தொட்டு பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. இது இப்போ தான், இப்போ இந்த காலத்தில் இன்னும் ஒரு 10 வருடம் 20 வருடம் நீங்கள் என்ன பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை நாள் நம்ம உயிரோடு இருந்தோம்னு பாருங்கள், இதையும் எடுத்துருவான் அவன். எடுத்துகிட்டு என்ன பண்ணுவான், கற்பனை உலகத்திலேயே ஒரு காசை உண்டாக்குவான், பணத்தை உண்டாக்குவான். எல்லாமே கற்பனையிலே வாழ்கிற மாதிரி, கொடுக்கல் வாங்கலாம் கற்பனையிலே இருக்கும், ஷேரிங் எல்லாம் கற்பனையிலே இருக்கும், பொருள்களை எல்லாம் கற்பனையிலே வாங்குற மாதிரி வச்சிருவான். பெரும்பாலான நாடுகள் இன்றைக்கி வந்து 650 நாடுகளில் கிட்டத்தட்ட 200 நாடுகள் வந்து இந்த கிரிப்டோ கரன்சி என்ற அந்த அந்த கற்பனை பணத்திற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறான் அவங்க பார்லமெண்டத்தில். நம்ம நாட்டு பார்லமெண்டத்தில் கூட அவங்க பேசுகிறாங்க, இந்த பார்லமெண்ட கூட்டத்தில் கிரிப்டோ கரன்சியையும் அந்த பிட்காயினும் நம்ம வந்து அப்ரூவல் கொடுக்கலாமான்னு மேஜரில் இருக்குதுங்கிறாங்க. ரீசன் என்ன?
இவன் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்டமாற்று முறை தன் கையில் வைத்துக்கொண்டு எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொல்லி ஒரிஜினலை அனுபவிக்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டுவிட்டு போலிகளை அனுபவிக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறான். வேற ஒன்றும் இல்லை. இந்த வியாபாரத்தில் ஒரிஜினல் என்னது? நம்ம ஒரு காலம் தங்கம் வாங்குவோம். தங்கம் வாங்கி என்ன செய்வோம்? பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்ப்போம். பிள்ளைகளுக்கு காதலையும் மூக்குலையும் கால்லையும் கொலுசா போட்டு செயினாக போட்டு அழகு பார்ப்போம். இப்போ என்ன செஞ்சான்? கொஞ்ச நாள் கழிச்சவன் அந்த பொருளாதாரத்திலே நீங்கள் வந்து அதை முதலீடாக பண்ணி அதை போய் லாக்கரில் கொண்டு வச்சிங்கன்னா, எங்கே லாக்கரில்? பேங்க் லாக்கரில். அதுக்கு ஒரு பட்டி மாதிரி கொடுத்து சாவி கொடுத்தாங்க. முதல்ல எல்லாமே அங்கே போய் வச்சுட்டு பார்த்து திறந்து வந்து பார்த்துக்கிறது, அப்போ இருக்கா இருக்கான்னு சொல்லி. அந்த கட்டத்தை மாற்றி இன்றைக்கி என்ன செய்கிறான்? நீ வந்து இப்போ நெட்டில் போய் தங்கத்தை வாங்கிக்கணும், அந்த பிஸ்கட் மாதிரி ஃபோட்டோ உனக்கு வரும், காசு கொடுத்துடணும், காசு வந்து ஷேர் பண்ண உனக்கு காசு வந்துடும், நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னோடய அக்கௌண்ட்டில் 30 கிராம் நகை இருக்கிறது. திருப்பி காசை போட சொல்லுவானா, வாங்கி வாங்கி டக்குன்னு வந்துடும். அடுத்து அது என்ன ஒரு படம் தான் வரும், படம் தான் வரும். ஆனால் நம்ம நினச்சிக்குவோம், என்ன நினச்சிக்குவோம், நம்ம அக்கௌண்ட்டில் 100 கிராம் தங்க நகை இருக்குது, எப்படி கொண்டு வந்தா பாருங்கள். இதை இன்னும் மாற்றுவான், இன்னும் மாற்றி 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 முழுவதுமாக இந்த மனித குலத்தை என்ன செய்வான்னாக்கா அந்த இன்பத்தை அனுபவிக்காமையே அந்த இன்பம் மாதிரி காமிச்சு விட்டுருவான். அதில் தான் இந்த லைக்கா நிறுவனம், பல நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி வந்து அதில் ஈடுபட்டு விட்டுருக்கான். எல்லாம் யூத கைக்கூலிகள். அவனெல்லாம் யூத கைக்கூலிகள் தான் அந்த கதை அமைப்பையும் இது தயாரிப்பாளர்கள் அப்புறம் டைரக்ஷன்லாம் பண்ணலாம் இல்லையா, எல்லாமே மனித சமுதாயத்தை அல்லாவின் பாதையை விட்டு வழிகெடுக்கிற கொள்கையை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வழிகெடுத்து கொண்டிருக்கிறான். அந்த வேலையை ஆரம்பத்தை டேரெக்டாக பண்ணானோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டெரக்டாக பண்ணிட்டு இருக்கிறான். புரிஞ்சவங்களுக்கு புரியும். அதனால தான் சில பேர்கள் மாத்திரம் அதிலிருந்து விலகி இருக்கிறாங்க, பல பேர்கள் அதில் போய் விழுந்துட்டாங்க. அதனால தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காக்கிறான், இவங்க எப்பயுமே கியாமத்து வர வரைக்கும் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்து கொண்டு தான் இருப்பார்கள், வட்டியைத்தான் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அது மாத்திரம் இல்லாமல் ஹலால் இல்லாமல் ஹராமைத்தான் அதிகமாக சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அதன் காரணத்தினால தான் இவங்களுக்கு ஹலாலே நான் ஹராமாக்கிட்டாங்கிறான் அல்லாஹ். இப்போ இப்பயே பார்க்கணும் நம்ம, அவன் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பாருங்களேன், ஒரு ஒரிஜினலாக இருக்காது எதுவுமே. திங்க உட்காந்து திங்க மாட்டான், அந்த அளவுக்கு தான் பிஸி. இன்னைக்கு உட்காந்து சாப்பாடு சாப்பிட கூட முடியாத அளவிற்கு வியாபாரம் என்ற பேரில் மைண்டில் வந்து அந்த கணத்தை போட்டுக்கிட்டு சுத்தக்கூடிய கூட்டத்தை பார்க்குற மாதிரி இல்லையா? சாப்பாடெல்லாம் எப்படி ஆகிடுச்சு இன்னைக்கு? ஒரிஜினல் சாப்பாடை சாப்பிட்றோம், எல்லாம் அதை மேக்கிங் சாப்பாடு, கடிச்சிக்கிட்டே கார் ஓட்டுறான், ஓடிக்கிட்டே குடிச்சிட்டு போகிறான், உறங்கிக்கிட்டே ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறான், தூக்கம் வரல. காரணம் என்ன? இவன் மனித சமுதாயத்தை கெடுப்பதற்காக எல்லா வேலையும் செஞ்சான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவன் இன்பத்தை எதை அனுபவிக்க வேண்டுமோ அந்த இன்பத்தை தந்து விடாமல் இவனையும் கற்பனையாகவே அனுபவிச்சான். வேற ஒன்றும் இல்லை, கற்பனையாக அனுபவிச்சுட்டு போ, தொட்டு நீ அனுபவிக்கக்கூடாது எதையுமே, கற்பனையாக அனுபவிச்சுட்டு போன்னு சொல்லி அல்லாஹ் சொல்வதாக இங்கே அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். அப்போ இவன் நுண்மு செய்யலாம், அநியாயம் செய்கின்ற காரணத்தினால இது போன்ற ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் சில கூட்டங்களை மாத்திரம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பேசிக்கை வந்து மாற்றாமல், இன்பம் என்றால் இன்பம், சரியான இன்பம், தொட்டு பார்க்கிற இன்பம், சுவைத்து பார்க்கிற இன்பம், பார்க்கிற இன்பங்களை எல்லாம் நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். அந்த அடிப்படையிலே தான் நம்மளை மாத்திரம் அல்ல சில பேர்களை மாத்திரம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கிறோங்கிறதுல வந்து நம்ம இன்னும் அதிகமாக அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி செலுத்தணும். இது போன்று மாய வலையில் நம்ம விழுந்துடக்கூடாது. மாய வலை தான் இது, அவன் விரிக்கிற வலைகள். இதில் அதுக்காக நம்ம வந்து நம்ம படிக்க முடியாதா, அல்லது பொருளாதாரத்தை மேலே உயர முடியாதா, அல்லது மருத்துவத்துறையில் போகக்கூடாதா? எல்லாத்துலையும் போகலாம். மருத்துவத்துறை கண்டுபிடிச்சது இஸ்லாம் தான். மருத்துவத்துறையும் பொருளாதாரத்தையும் மேத்தமேட்டிக்ஸையும் எல்லாமே கண்டுபிடிச்சது நம்ம தான். அவைகளெல்லாம் ஜாமியல் அஸ்கர் என்று சொல்லக்கூடிய ஈஜிப்ஸில் வந்து இருந்தது ஒரு காலத்தில். இவர்கள் அதை வந்து சூழ்ச்சி பண்ணி அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறான். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த தியரியெல்லாம் எடுத்து தான் இவன் வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். ஆரம்ப கால வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 தலைமுறைக்கு பிறகு உள்ள வரலாறு புத்தகங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா கண்டுபிடிப்புகளுமே நம்ம செஞ்சது தான். அதையெல்லாம் போலியாக மாற்றி தான் வந்து பரப்பி கொண்டிருக்கிறான். அந்த மாய வலையில் நம்ம விழுந்துடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வந்து இந்த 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 தண்டனை கொடுத்துட்டு தான் இருக்கான். இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம அனுபவிக்கிற மாதிரி நம்ம எதுவுமே அனுபவிக்க மாட்டோம். நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஒரு அல்லாஹ்வை நம்பியவன், ரசூலை நம்பியவர், மறுமையை நம்பியவர் நம்ம அனுபவிக்கிறோம்ல, எல்லாத்தையும் லைசன்ஸ் எடுத்து அனுபவிக்கிறோமா இல்லையா? அதெல்லாம் அனுபவிக்க மாட்டான். அப்படி பார்த்துட்டே உட்காந்துருப்பான், அவ்வளோதான். அவன் அனுபவிக்கிறதை இவன் என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். அங்கே அனுபவிக்கிற விஷயத்தை இவன் என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். எல்லா விஷயத்தையும் அப்படி தான். போதை மருந்துகள்லாம் யார் கொண்டு வந்தது? போதை மருந்துகளாக இருக்கட்டும், கலாச்சார சீரழிவாக இருக்கட்டும், மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் மக்கள் மத்தியில் பரப்புவதாக இருக்கட்டும், எல்லாம் பரப்பி இன்றைக்கி மொத்த கூட்டத்தை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த கூட்டத்திலிருந்து நம்மை போன்ற சில பேர்களை மாத்திரம் நல்லா மாற்றி அமைத்திருக்கிறான். அதற்காக அதிகமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நம்ம வீட்டு பிள்ளைகளை இந்த விழிப்புணர்வை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் படித்தது தப்பு இல்லைப்பா, அது அறிவு இல்லை, அது வந்து மொழி அப்படி சொல்லிக் கொடுங்க. ஆங்கிலம் என்பது அறிவு இல்லை, அதுக்கு பேர், அது மொழி. அந்த மொழியை படிச்சுக்க, அதை கொண்டு தான் இந்த உலகத்தில் அவன் வச்சிருக்கான்னு சொன்னாக்கா அப்படி தான் படிச்சுக்கோ, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து ஸ்பெஷல் ஐட்டம் கிடையாது என்ப விஷயத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டே படிக்க வைக்க வேண்டும். அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பழக்கத்தை நம்ம வந்து வைத்துக்கொள்ள வேண்டிய சொல்ல. எதுலேயுமே மயங்குற மாதிரி உள்ள சூழ்நிலை தான் இன்றைக்கி இப்போ நம்ம போட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவன் கொண்டு வந்த எல்லா விஷயத்திலும் மயங்கிறாங்க உடனே. சொல்லுங்க. இப்போ பாருங்கள், இந்த ரோட்டில் நடந்து போய் பாருங்களேன், இந்த இஷா தொழுது இப்போ நீங்களே பாருங்கள், நம்ம ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா எத்தனை இளைஞர்கள் வந்து வண்டியை வச்சுக்கிட்டு நிற்கிறானா இல்லையா? யாராவது பெரியவங்க கேட்குறாங்களா அவங்கள? இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா நான் போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா 10 பேர் எப்போயும் என்ன செல்ஃபோன் தான் வச்சுட்டு நிற்கிறான். இந்த பக்கம் போனீங்கன்னா ஒருத்தன் போகிறான், தூங்குறதே கிடையாது. 11 மணி 11:30 மணி பைக்கில் அப்படி போகிறான் பாருங்க ஸ்பீடாக. இதோ இத்தனைக்கும் சிட்டி கிடையாது, ஒரு கட்டுக்கோப்பான முஸ்லீம்கள் மாத்திரம் இருக்கிற இடங்கள்லேயே அவனால் பாதிப்பை ஏற்படுத்த முடியுதுன்னாக்கா வேற எங்கேயும் ஏற்படுத்த முடியாது. ஸோ யோசிச்சு பாருங்கள், நம்ம சுற்றியே இருக்கிறாங்க இப்படி. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் போகும்போது நான் டெய்லி பார்க்குறேன். நம்ம சொல்கிறோம் அவங்களுக்கு, இப்போ தமிழ் என்னப்பா இப்படி நிற்கிறது, நம்மளை பார்த்துட்டு ஓடிடுறாங்க. இப்போ சில பேர் நம்ம இப்படி போகும்போது இஷா தொழுதுட்டு போகும்போது என்னப்பா இங்கே இஷா தொழில் நிற்கிறீங்க, நான் சும்மா அஜரத்து அப்படின்ட்டு போயிடுறாங்க. நம்ம சொல்லணும் அவங்களுக்கு, என்ன சொல்லணும், ஏன்ப்பா வாசலில் நிற்கிற, பைக் ஓட்டுறதை பார்த்துறீங்களா, அப்படி மோதிர மாதிரி தான் போகிறான் உள்ள இங்கேயே. அப்போ காரணம் என்னண்டாக்கா அவன் வந்து வேறு ரூட்டில் போயிட்டு இருக்கிறான். அவன்லாம் அவன் மைண்டில் வந்து சட்டம் வேறு. இவெல்லாம் பழமைவாதி நம்ம நினச்சிக்கிறான், அவன் இவங்கெல்லாம் பழமைவாதிங்க, இப்படி தான் பேசுவாங்க, நம்ம தொழுவ போயிட்டே இருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேவலம் நினச்சிக்கிட்டு அவன் செய்கிறது தான் சரி மாதிரி அவன் கான்செப்டை வச்சுருக்கிறான். அதனால தான் இளைஞர் சமுதாயம் இன்றைக்கி போயிடுது. இப்போ பொம்பளை பிள்ளைங்களும் இந்த நம்ம வீட்டு பசங்க ஆம்பளை பிள்ளைங்களும் ஒரு குறிப்பிட்ட 18 வயசு 19 வயசு பிள்ளைங்க ஏன் பள்ளிவாசலுக்கு ஏன் வரமாட்டேறான்? என்ன காரணம்? நம்ம தொழுகிறோம், ஒரு முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் வாழ்கிற இடத்துல வந்து இந்த இந்த இது வேலை நடக்குதுன்னு சொன்னாக்கா எந்த அளவுக்கு அவன் ஆக்குபை பண்ணியிருக்கான் பாருங்கள் அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும். இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன்.
யூத கிறிஸ்தவர்கள் ஆக்குபை பண்ணி அதை வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள் கெடுப்பதற்காக போட்ட ப்ரோக்ராம் தான் இது. குர்ஆனை நம்ம எடுத்து எடுக்க முடியாது அவனால். ஆனால் குர்ஆனுடைய கருத்துக்களை எடுத்து அதில் டிவைட் பண்ணி விட்டுருக்கிறான். அதுலேருந்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற போன்ற அறிவுகள் இது போன்ற வசனங்களை படிப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய சமுதாயத்தில் நம்மையும் இது போன்ற குர்ஆன் வசனங்களை படித்து விளங்கி சிந்தித்து பார்த்து அதை நிதர்சனமாக யோசித்து பார்த்து வாழக்கூடிய தௌஃபீக் எனக்கு உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்த அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.